உலக மண்வள தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை அருகே 600க்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு பயன் தரக்கூடிய பல்வேறு வகையான அழிந்து வரும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் ஊராட்சியில் புவி காப்பு இயக்கம், ஊராட்சி நிர்வாகம், அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் உலக மண்வள தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள நகர்ப்புற நலவாழ்வு மையம் வாயில் மற்றும் ஆற்றங்கரையோரம் உள்ளிட்ட பகுதிகளில் மண்வளத்தை பெருக்கிட வேண்டும் என்ற நோக்கில் நிலம் நீர் பாதுகாப்பு இயக்கத்தின் பொறுப்பாளர் இரணியன் தலைமையில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. மேலும் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 600க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு சந்தனம், செம்பரம், வேங்கை, மஞ்சக்கடம்பு, மா, பலா, தென்னை உட்பட பல்வேறு வகையான மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. மேலும் இயற்கையை பாதுகாக்கும் வகையில் மரக்கன்றுகளை மாணவர்கள் பராமரித்து மண்வளத்தை பெருக்க வேண்டும் என அறிவுரை வழங்கப்பட்டது.